அதிலேயே உபதேசங்களை மந்திரமாக மட்டும் சொல்லாமல் நீதி நூல்களை, அறநூல்களை வெள்ளிக்கிழமை தோறும் சொல்லுகின்ற வகையிலே கௌமார சபையை அமைத்தருளினார். முதல் முதல் கௌமார சபையிலே வாரந்தோறும் பேசிய நூல் புலவர் புராணம், தண்டபாணி சுவாமி அருளியது. அதற்கு பின்னே வந்தது பக்த மான்மியம், அதற்கு பின்னே வந்தது நம்முடைய கந்த பெரிய புராணம், சிவதர்மோத்திரம், வேற எல்லா நூல்களும் சொல்லுவார். எனக்கு பெரிய புராணத்தை பலர் விரும்புவதனால எனக்கு மற்ற புராணம் கொஞ்சம் பேச தெரியும். பேசுகிறவர்கள் எதை பேசுறாலும் பேசலாம், இருந்தாலும் பெரிய புராணம் பேசுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். ராமாயணம் பேசுகிற அளவுக்கு, பாரதம் பேசுகிற அளவுக்கு, பிற நூல்களை பேசுகிற, சிலப்பதிகாரம் பேசுகிற அளவுக்கு பெரிய புராணம் பேசுவதில்லையே என்ற காரணத்தினால் என்னை சில பேர் பெரிய புராணம் கேட்க சொல்வார்கள், வேற ஏதாவது தலைப்பு கொடுத்தா உங்களுக்கு ராமாயணத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். எங்கேயோ பட்டிமன்றத்தில் கேட்டவங்க. பேச முடியும், பேச தெரியும். ஆனால் நாடு என்று எதை படிக்க வேண்டுமோ வரலாற்று வெறும் கதையாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய தமிழகத்தினுடைய வரலாற்றை, 1000 ஆண்டு வரலாற்றை, 1000 ஆண்டு நம்மைய பண்பாட்டை வளர்க்கிற பெரிய புராணத்தை படிக்க குறைந்து விட்டதன் காரணமாக.